Hi hello friends, welcome to T N Rusi Samayal. ரசித்து சமைக்கலாம், ருசித்து சாப்பிடலாம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்டியான இந்த வெயிலுக்கு குளுமையான குளு குளு இளநீர் பாயசம் தான் செய்ய போகிறோம். இது செய்யறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். ஒரு குறைவான நேரத்தில் ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்யணும்னா இந்த மாதிரி இளநீர் பாயசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். இதற்கு ஒரு மூணு இளநீர் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இளநீர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வழுக்க பதமாக இருக்கணும். அப்போ தான் பாயாசம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி வள வளன்னு இருக்கணும். இப்போ ஒரு கப் தேங்காய் எடுத்துக்கோங்க. நல்லா தேங்காவை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணி அரைக்க போகிறோம். ஒரு மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கப்பு வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. இப்போது ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நம்ம தண்ணிக்கு பதிலாக இளநீர் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அந்த வாட்டரை ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு டேஸ்ட் வந்து இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு கப் ஆட் பண்ணிட்டு அதையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது நம்ம மூணு இளநீர் எடுத்துருந்தோம் இல்லைங்களா, அதில் பாதி எடுத்து மிக்சிங் ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சமாக இளநீர் தண்ணி ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா தேங்காய் பாலும் நல்லா ஒரு கெட்டி தேங்காய் பாலாக நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ மீதி இருக்கிற இந்த இளநீரை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் ஓடுகள் ஏதாவது இருந்தால் அதை ரிமூவ் பண்ணிடுங்க. அப்போ தான் நமக்கு சாப்பிடக்குள்ள டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் பர்ஃபெக்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த பால்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி நல்லா கொதி வந்த அப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. இல்லைன்னா வந்து சைட்லலாம் வந்து நமக்கு நல்லாவே பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி நல்லா கெட்டி ஆகணும் கால் பகுதிக்கு. பாலும் வந்து ஒரு மஞ்சள் கலரில் மாறணும். பாத்திரம் நல்லாவே தெரியுது பாருங்க நம்ம கிளற கிளற. இந்த ஸ்டேஜுக்கு வந்த அப்புறம் இந்த பாலுக்கு தகுந்த அளவுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சுகர் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயும் சுகருக்கு பதிலாக மில்க் மைட் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா சர்க்கரை கரையிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை கரைஞ்ச உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சைலெல்லாம் எடுத்து விட்டுக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக இருக்குது. இந்த அளவுக்கு கெட்டியாக எடுத்துக்கணும். அப்போ தான் இளநீர் பாயாசம் வந்து சூப்பராக இருக்கும்.
இப்போது இந்த கெட்டி பால் வந்து நல்லா ஆறட்டும். இப்போ நமக்கு எந்த நட்ஸ் வேணுமோ அந்த நட்ஸை நெய் போட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப குறைவான நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா பாதாம் எடுத்திருக்கோம், நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். அரை டேபிள் ஸ்பூன் நெய் போதும். இதை நம்ம ரோஸ்ட் பண்ணிவிட்டு அந்த நெய்யோட சேர்த்து ஆட் பண்ணக்கூடாது. பாதாம் மட்டும் தனியாக பிரித்து எடுத்துட்டு ஆட் பண்ணணும். நம்ம நெய்யோட சேர்த்து ஆட் பண்ணோங்கன்னா பாயாசத்தில் வந்து நெய்யோட வாசனை வந்து ஹெவியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது. இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த அந்த கெட்டி பால் வந்து நல்லாவே ஆறிடுச்சு. பாருங்க எவ்வளோ க்ரீமியாக எவ்வளோ எல்லோவிஷாக ரெடியாக இருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு ரெடி ஆகணும். எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சேர்த்தியாச்சு. இப்போது இந்த ரெசிபிக்கான ஸ்வீட்னஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நாலு table spoon milk maid add பண்ணிக்கலாம். ஒருவேளை மில்க் மைட் இல்லை அப்படின்னா நீங்கள் பவுடர் சுகர் கூட ஆட் பண்ணிக்கலாம். சுகர் ஆட் பண்ண வேண்டாம், ஏன்னா சுகர் வந்து சீக்கிரமாக கரைப்படாது. சுகரை நல்லா அரைச்சிட்டு பவுடர் ஆக்கிட்டு அப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. மில்க் மைட் வந்து நம்ம வீட்டிலே செய்யலாம். கண்டென்ஸ் மில்க் நம்மளோட சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், வேணா செக் பண்ணி பாருங்கள். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்படியே எல்லாமே ஒன்று போல் சேர்ந்து வரணும், எதுவுமே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பிஞ்ச் ஏலக்காய் பொடி ஆட் பண்ணிக்கோங்க. ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணக்கூடாது, கண்டிப்பாக நல்லா அரைச்சி தான் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த இளநீரும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சி ஆட் பண்ணக்குள்ள டேஸ்ட் வந்து இன்னுமே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பால், கெட்டி தேங்காய் பால் ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பு. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம பால் மட்டும்தான் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கிறோம். மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வந்து நம்ம சேர்க்கக்குள்ள ஸ்டவ்வில் குக் பண்ணக்கூடாது, அப்படியே சேர்த்திக்கணும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த இளநீரும் சேர்த்திக்கலாம். இந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் வந்து நம்ம சூடு பண்ணக்கூடாது, சூடு பண்ணால் டேஸ்ட் வந்து மாறிடும்.
நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாம் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பரான சுவையான இளநீர் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் நாம் வறுத்து வச்சுருந்த அந்த நட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெயிலுக்கு ரொம்பவே டேஸ்டியான ரொம்ப சில்லுன்னு இந்த இளநீர் பாயாசத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த இளநீர் பாயாசத்தை நம்ம செஞ்சுட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். அப்போ தான் ரொம்பவே சில்லுன்னு இன்னுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் அண்ட் பை பாய்.